அல்லாஹ் கொடுக்கிற சோதனைகளில் உடைந்து விடாதீர்கள். சோதனைக்கு பின்னால் அங்கே பேர் அருள் காத்திருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் ரப்பை மறக்கிற போது சோதனையில் உடைகிறேன், நொறுங்குகிறேன். சோதனை வரும்போது விலகி விடுகிறேன், தூரமாகி விடுகிறேன். பள்ளிவாசலை விட்டும் தூரமாகிறேன், சாலிஹீன்களை விட்டும் தூரமாகிறேன், அல்லாஹ்வை விட்டுமே தூரமாகி விடுகிறேன். ஒரு அரபி பழமொழி தெரியுமா உங்களுக்கு? ஒஃபீ குல்லி மிஹனத்துன் மின்னா, ஒஃபீ குல்லி மிஹனத்தின் மின்னா. ஒவ்வொரு சோதனையிலும் மிகப்பெரிய அல்லாஹ்வின் அருள் இருக்கிறது என்றார்கள். ஒஃபீ குல்லி மிஹனா மின்னா. சோதனையை தான் நமக்கு பார்க்க வைப்பான் அல்லாஹ், அந்த பேர் அருளை காட்ட மாட்டான். அந்த சோதனையை என் ரப்பு கொடுத்தான் என்று ஏற்றுக்கொள்வீர்களா? பேரருளை கொண்டே கொடுத்து விடுவான். ஏற்க.